அண்ணா ஹோட்டல்ல சாப்பாடு வாங்க போறீங்களோ? ஒரு நிமிஷம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போறீங்க. 3 வயசு குழந்தைய ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜின்னு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, பெத்தவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுட்டு மூணு வேளையும் ஹோட்டல்லையே ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க. நீங்க வீடு கட்ட போறீங்கல்ல, சமையலறை இல்லாம வீடு கட்டுங்க, செலவாச்சு மிச்சமாகும். என்னைக்கோ ஒரு நாள் சமைக்கிறதுக்கு எதுக்கு கிச்சனு? ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுற பழக்கத்தால தான் நிறைய குடும்பங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. சமையல் அப்படின்றது வெறும் கலை மட்டும் கிடையாது, குடும்ப கலாச்சாரத்தோட மையப்புள்ளி. அன்பு பாசம்னு குடும்பத்தை இணைக்கக்கூடியதுதான் சமையல். சமைக்காத சமையலறை உள்ள வீடு வீடு இல்ல, விடுதி. அமெரிக்காவுல மூணு வேளையுமே ஹோட்டல்லையே வாங்கி சாப்பிடுற பழக்கத்தால தான் 70% குடும்பம் காணாம போயிருச்சுன்னு சர்வே சொல்லுது. ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போறோம், ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுதோம், அது தப்பு கிடையாது. வீட்டுல சும்மா இருக்க நேரம் பூரா ஹோட்டல்லையே ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு நாளைய தலைமுறைய அனாதை ஆக்குறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தாதீங்க. வீட்டு சாப்பாடு குடும்ப நலனுக்கு மட்டும் இல்ல, மனநலம், உடல் நலம், நம்ம பர்சுக்கு கூட நல்லதுதான்.